உனக்கும் எனக்கும் என்னப்பா? அவன் நிந்திக்கட்டும், அவன் என்னை தூசிக்கட்டும், கர்த்தர் அவனை நிந்திக்க கட்டளையிட்டிருக்கிறார் போல், ஆதலால் நிந்திக்கட்டுமே, தூசிக்கட்டுமே. ஒருவேளை என் கர்த்தரின் சிறுமையை பார்த்து, இவன் எனக்கு நிந்தித்த நிந்தனையை பார்த்து, இவன் என் மேல் வைத்த அவமதிப்பை பார்த்து எனக்கு ஒரு நன்மை செய்ய என் தேவன் வல்லவராய் இருக்கிறார் என்று தாவீது ராஜா தன்மேல் விழுந்த நிந்தனையை சகித்தவராய் கடந்து போனார். அன்பு தேவ பிள்ளைகளை, தாவீதுக்குள் இருந்த இதயம், அவர் நிந்தனையை சகிக்கிற இருதயம் தாவீது ராஜாவுக்குள் இருந்தது. பெரிய ராஜா ஒரு சாதாரண மனிதன் நிந்தித்த நிந்தையை கூட பொறுத்து கொண்டு சகித்து கொண்டு அவர் என்ன சொன்னார் தெரியுமா? இவன் நிந்திக்கிற நிந்தனைக்கு சரியாய் கர்த்தர் எனக்கு நன்மை செய்வார், என் ஆண்டவர் எனக்கு நன்மை செய்வார் என்று அவர் பொறுமையாய் கடந்து போனார். அன்பு தெய்வ பிள்ளைகளே, கொஞ்சம் நம்மை சிந்தித்து பார்க்கலாமே. நாம் எத்தனை பேர் நமது வாழ்விலே நமக்கு நேரிடுகிற நிந்தைகளை சகிக்க முடியும்? எத்தனை பேர் நமக்கு நம்முடைய வாழ்விலே நாம் கடந்து போகிற சில சில அவமதிப்பின் சூழலை தாங்கிக் கொள்ளுகிற இதயம் இருக்கிறது? கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள். நான் தேவ